டாஸ்மாக மூடிட்டா கள்ளச்சாராயம் பெருகும். இப்ப நம்முடைய கேள்வி, டாஸ்மாக் இருக்கிறப்பே கள்ளச்சாராயம் பெருகித்தானே கொண்டு இருக்கிறது, அது ஏன்?
ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயசில்ல உல்லாசம்.
இன்னைக்கு அந்த உத்தமி இல்லை, ஆனால் ஊத்தி கொடுப்பது தொடர்கிறது. ஆனால் அது எதிர்த்து பாடிய கோவனையும் காணும். Mic testing 1 2 3. மிஸ்டர் கோவன் எங்கிருந்தாலும் வரவும். நீட் தேர்வு முறைகேட்டில் யார் ஈடுபட்டாலும் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை, 1 கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப அங்க குடிநீர் பற்றாக்குறை தலைவிரித்து ஆடுகிறது. இது போன வருஷம் இருந்ததா, அதுக்கு முந்தின வருஷம் இருந்ததா, இப்ப மட்டும் ஏன் வருது? மோடி அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள வச்சுட்டாரு, அதனால இதத்தான் அவங்க சொல்ல போறாங்க.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
கள்ளக்குறிச்சியில் சாராயம் விற்பது முதல்வருக்கும் டிஜிபிக்கும் தெரியாது என்கிறாரே முத்தரசன்.
வணக்கம் நண்பர்களே. டிஎம்கேவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் முத்தரசன் இந்த மாதிரி கள்ளச்சாராய விற்பனைங்கிறது முதல்வருக்கும் டிஜிபிக்கும் தெரியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி பார்த்தா அந்த நீட்டு முறைகேடு நடப்பது அப்படிங்கிறது பிரதமர் மோடிக்கு தெரியாது. மோடி எதுக்கு பொறுப்பேற்கணும்? ஏன் மோடி இது பற்றி வாய் திறக்கவில்லைன்னு ஏன் கேட்கிறீங்க? ஏன் மோடி இது பற்றி பேச வேண்டும் என்று கேட்கிறீர்கள்? எப்படி இந்த கள்ளச்சாராயம் அது இது இதெல்லாம் போலீஸ் துறைக்கும் பொறுப்பேற்று இருக்கிற முதல்வருக்கு தெரியாது, போலீஸ் துறையின் தலைவராக இருக்கக்கூடிய டிஜிபிக்கே தெரியாது என்று முத்தரசு சொல்லுகிறார் என்றால், இப்ப நீட்டில் நடந்திருக்க முறைகேடு மட்டும் எப்படி மோடிக்கு தெரிஞ்சிருக்க முடியும்? மோடிக்கும் தெரியாது. அப்ப மோடியை வச்சுட்டு நீங்க கேம் விளையாடாதீங்க, மோடியை வச்சு கிளைம் பண்ணாதீங்க, மோடி ஏன் பேசவில்லைன்னு கேட்காதீங்க, மோடியை ராஜினாமா செய்யுன்னு சொல்லாதீங்க. ஏதாவது அர்த்தம் உள்ளதா இருக்கு. ஆனா அதே முத்தரசு தன்னுடைய பேட்டியில தெளிவா சொல்லுகிறார், இது முழுக்க முழுக்க நடந்திருக்கக்கூடிய உள்ளூர் போலீசார், மதுவிலக்கு போலீசார், அது மட்டும் இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய கள்ளச்சாராய வியாபாரிகள், அப்புறம் வருவாய்த்துறையினர், இவர்களுடைய கள்ளக்கூட்டினால் ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்னு முத்தரசன் சொல்லியிருக்கு. சோ கள்ளச்சாராய விற்பனை தொடர்ந்து நடைபெற்று வருவது, அதனுடைய பலி, இது எல்லாவற்றுக்கும் காரணம் அரசு துறைகளுடைய உதவியும் இருந்திருக்கிறது. அதனால்தான் கள்ளச்சாராய வியாபாரிகள் இத்தனை காலம் தொடர்ந்து அவர்கள் சிறப்பான முறையில் தங்கள் வியாபாரத்தை நடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்ப இவ்வளவு பேர் பலியாயிட்டனால இந்த விஷயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. ஆனா பல காலமாக தொடர்ந்து வந்திருக்கிறது அப்படிங்கிறத டிஎம்கே கூட்டணி கட்சிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவருடைய முத்தரசனுடைய பேட்டி தெளிவுபடுத்தி இருக்கிறது. இது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பொதுவாக கள்ளச்சாராயத்துல மெத்தனால கலந்து கொடுப்பாங்க. ஆனால் இப்ப நடந்து வரக்கூடிய இந்த விசாரணைகள், கசிந்து வரக்கூடிய தகவல் படி பார்த்தால், மெத்தனால கள்ளச்சாராயத்துல கலக்காமல் மெத்தனால்ல தண்ணியை கலந்து மெத்தனாலேயே கள்ளச்சாராயம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால்தான் இவ்வளவு பேர் செத்துருக்காங்க. எப்படி பாரு, இந்த மெத்தனால் பாண்டிச்சேரியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு ஒரு பேச்சு, அப்புறம் அது பற்றி நிறைய விசாரணைகள் போய் கொண்டு இருக்கிறது. சோ இவ்வளவு பெரிய சட்டவிரோத ஒரு முறைகேடு நடந்து அந்த இத்தனை பேர் பலியாகி இருக்கிறார். இப்போ இதுக்கு ஒரு தார்மீக பொறுப்பை அரசு ஏற்கணுமா இல்லையா? தார்மீக பொறுப்பேற்றல்ங்கிறது என்ன? அங்க இருந்த கலெக்டரை டிரான்ஸ்பர் பண்ணியாச்சு, எஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. அது சம்பந்தப்பட்ட மினிஸ்டரை என்ன பண்ணீங்க? ஆட்சியில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு எந்த பொறுப்புமே கிடையாதா? அதிகாரிகள் மட்டும்தான் பலிகடாயா? குறைந்தபட்சம் அந்த மது சம்பந்தப்பட்ட துறையை நடத்தி கொண்டிருக்கிற அமைச்சரையாது அவருடைய இலாக்காவையாவது மாற்றி இருக்கணுமா இல்லையா? அது கூட செய்யலையே. முத்தரசனே சொல்லுகிறார், உள்ளூர் போலீசாரும் மதுவிலக்கு போலீசாரும் வருவாய்த்துறையினரும் இந்த சாராய கள்ளச்சாராய வியாபாரிகளோடு தொடர்பிலேயே தொடர்ந்து இருந்து வந்ததால் தான் இத்தனையும் நடந்திருக்கிறது. இப்போ போலீஸ் துறை யாருடைய கையில் இருக்கிறது? மற்றதுக்கெல்லாம் கையை நீட்டி மோடியை சொல்றாங்கல்ல. இப்ப இது போலீஸ் துறைங்கிறது ஸ்டாலின் கையில தானே இருக்கு, முதல்வர் கையில தானே இருக்கு. உங்களால முதல்வரை பொறுப்பேற்க சொல்ல முடியுமா? அந்த துணிச்சல் உங்களுக்கு உண்டா? ஆக இங்க கள்ளச்சாராயம் என்பது ரொம்ப ஒரு வழக்கமான நிகழ்வு. அதையே சொல்லுகிறார் முத்தரசர், இது வழக்கமா நடக்கிறதா அப்படின்னு சொல்லுகிறார். ஒரு இடத்துல வழக்கமாக நடந்து வருவதுதான் அப்படின்னு அவர் கோட் பண்ணியிருக்கிறார். ரொம்ப வழக்கமான விஷயம். இதுல வழக்கத்துக்கு மாறானது என்ன அப்படின்னா, அதாவது அவர் சொல்ல வர்றது என்னன்னா, கள்ளச்சாராய வியாபாரங்கிறது வழக்கமான விஷயம், ஆனா சாவுங்கிறது வழக்கமற்ற விஷயம். இப்ப அந்த வழக்கத்துக்கு மாறான சாவு மட்டும் நடக்காமல் போயிருந்தால் இந்த விஷயம் இது வாரத்தை தொடர்ந்து இருக்கும், எல்லாம் சுமூகமா போயிட்டே இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது. இதுல நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னால மரக்காணத்துல நடந்தது, அப்புறம் விழுப்புரத்துல நடந்தது, இப்ப கள்ளக்குறிச்சியில நடக்கிறது. தொடர்ந்து இது போல ஏதோ சட்டவிரோத செயல்கள் எல்லாமே வட தமிழகத்துல, அதுவும் இந்த பெல்ட்லயே தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? ஒரு குறிப்பிட்ட பெல்ட்ல மட்டும் இது இவ்வளவு தீவிரமாக தங்குதடை இல்லாமல் வருடக்கணக்கில் நடக்கின்றது என்றால் அதுக்கு அரசை சார்ந்த பல்வேறு பிரமுகர்களுடைய ஆசீர்வாதம் இருந்துதான் ஆக வேண்டும். இது வந்து ஹைபாத்திசிஸ். இதை குறிப்பா யாரையும் சுட்டிக்காட்டி நான் சொல்ல, இது ஒரு ஹைபாத்திசிஸ். அப்படி இல்லாமல் இப்படி ஒரு தவறு தொடர்ந்து நடக்கவே முடியாது. அது ஒரு குறிப்பிட்ட பெல்ட்ல தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இதுல டாஸ்மாக மூட சொல்லி பலகாலமாக வலியுறுத்தப்பட்டு வருகிறது. ஆனா மூட மாட்டோம் என்கிறது அரசு. ஏன் மூடல அப்படிங்கிறதுக்கு அரசு தரப்புல சொல்லக்கூடிய இரண்டு விளக்கங்கள். ஒன்னு, டாஸ்மாக் மூலம் வருவாய் கிடைக்கிறது. வருவாய் வந்து வருஷத்துக்கு 45,000 கோடி வரைக்கும் கிடைக்குது. சோ இவ்வளவு பெரிய வருவாயை விட்டு கொடுக்க முடியாது, அதனால டாஸ்மாக மூடல. இரண்டாவது சொல்லப்படுகிற காரணம், டாஸ்மாக மூடிட்டா கள்ளச்சாராயம் பெருகும். இப்ப நம்முடைய கேள்வி, டாஸ்மாக் இருக்கிறப்பே கள்ளச்சாராயம் பெருகித்தானே கொண்டு இருக்கிறது, அது ஏன்? இதுல கள்ளச்சாராயத்தினால பாதிக்கப்பட்டு ரெக்கவர் ஆன ஒரு சில பேருடைய காணொளிகள், அவங்க கொடுத்திருக்க இன்டர்வியூஸ், அதை பார்க்கிறப்போ அதுக்கு ஒரு பதில் கிடைக்கிறது. என்னன்னா, டாஸ்மாக்ல சரக்கை எவ்வளவுக்கு விற்பாங்களோ அதுல பாதி விலைக்கு தான் இங்க விற்பாங்க, எங்களுக்கு ரொம்ப சீப்பா கிடைக்கிறதுனால நாங்க கள்ளச்சாராயம் குடிக்கிறோம் அப்படின்னு அவங்க பதில் சொல்றாங்க. இப்போ டாஸ்மாக இழுத்து மூடுறது இல்லைங்கிற ஒரு முடிவுல சத்தியம் பண்ணி தீர்மானமாக இருக்கிறது இந்த அரசு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அட்லீஸ்ட் அதுக்குள்ளேயாவது ஒரு சின்ன சீரமைப்பை பண்ணலாம்ல. இப்ப சம்பந்தப்பட்ட அமைச்சர் அதை அட்வான்ஸ்டா கொண்டு போறதுக்கு பாக்குற, ரொம்ப சயின்டிபிக்கா அதை தானியங்கி எந்திரங்கள் மூலம் விநியோகிப்பது, சாஷே பாக்கெட்ல கொடுக்கறது, இப்படி இது ஒரு பக்கம் போகட்டும், அது எதையா பண்ணட்டும். ஏன்னா அவங்களுக்கு வருமானம் வருது, அதை கூட்டுறதுக்கு எதையோ ஒண்ணு பண்றாங்க. அதோட அதான் டாஸ்மாக்லயே ஒரு பிரிவை தொடங்கி அந்த பிரிவின் மூலமாக மலிவு விலை மது அப்படிங்கிற ஒண்ணு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்ல. அப்படின்னா அவங்க கள்ளச்சாராயத்தை விட்டுட்டு அட்லீஸ்ட் இந்த மதுவையாவது அருந்தி விட்டு உயிரோடு இருப்பார்களா இல்லையா? இப்ப அதையாவது அரசு செய்யணும்ல, அதற்கான திட்டமிடலாவது இருக்கிறதா? அது எதுவுமே இல்லை. இறந்து போனதுக்கு அப்புறம் இறந்து போனவங்க குடும்பத்துக்கு அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கும். இந்த இறந்து போனவர்கள் குடும்பத்துக்கு நிதி கொடுப்பதுல எனக்கு வேறு விதமான கருத்துகள் உண்டு. அந்த நிதியை வந்து இந்த விதமா கொடுக்கப்படுகிற நிதியை இரண்டு கோணங்கள்ல பார்க்கலாம். ஒண்ணு மனிதாபிமான அடிப்படையில பார்க்கிறது, இன்னொன்னு அறம் சார்ந்து பார்க்கிறது. மனிதாபிமான கண்ணோட்டத்துல சரின்னு சொல்லிடலாம். ஏன்னா இறந்து போனவங்க சின்ன குழந்தைகள் ரெண்டு இருக்கு, படிப்புக்கு என்ன செய்யறது, ஏதாவது கொடுத்து தான் ஆகணும், இதை செய்யறது என்ன, சோ தப்பு இல்லை, கொடுக்கட்டும், ரைட். ஆனா அதே நேரத்துல அறம் சார்ந்த பார்வைன்னு வர்றப்போ இப்படி கொடுக்கறத தவறு என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏன்னா கள்ளச்சாராய விற்பனை என்பதே சட்டவிரோத செயல். சட்டவிரோத செயல்ல அவங்களும் எங்கேஜ் ஆகியிருக்காங்க, பலியானவர்களும். அவங்க சட்டவிரோதமாக விற்கப்பட்ட கள்ளச்சாராயத்தை அருந்தி இருக்கிறார்கள், அதுல பலியாகி இருக்கிறார்கள். அப்படிங்கிறப்போ அவர்களுடைய சட்டவிரோத செயலுக்கு அங்கீகாரம் கிடைத்தது போல ஆகிவிடுகிறது. இதை புரிய வைக்கிறதுக்காக ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு திருடன் இருக்கான், அவன் வந்து ஒரு 7-8 ஃப்ளோர் கொண்ட ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல 6th ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய ஒரு பிளாட்ல திருடுறதுன்னு முடிவு பண்றான். எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறப்போ 6th ஃப்ளோருக்கு அவன் ஏறுறான். ஏதோ ஒண்ணு எப்படியோ அந்த கயிறு எண்ணியோ ஏதோ ஒண்ணு போட்டு எப்படியோ ஏறுறான். ஏறிக்கிட்டு இருக்கிறப்போ அவர் திருட்டு தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது திடீர்னு தடிக்கு விழுந்து இறந்து விடுகிறான்னு வச்சுப்போம். இப்ப திருட்டு தொழிலில் அவர் ஈடுபட்டு இருந்தார். அப்படி ஈடுபட்டு இருக்கும் போது அவர் தவறி விழுந்து விட்டார், இறந்து விட்டார். எனவே அவருடைய குடும்பத்துக்கு 10 லட்சம் நாங்கள் கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்? அவங்களால ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? நிச்சயமா அவர் போயிட்டாருன்னா அவருடைய குடும்பம் கஷ்டப்படும், இல்லைன்னு சொல்லல. அவருக்கு சின்ன 2 குழந்தைகள் இருக்கலாம், கஷ்டப்படும். அதுக்காக திருட்டு தொழில ஈடுபடுகிறவர் தன்னோட பணியில் ஈடுபட்டு இருந்த போதே மரணம் அடைந்து விட்டால் அதற்கு நீங்க நிவாரணம் கொடுப்பீங்களா? ஏன்னா அது சட்டவிரோத தொழில், அதுல அவர் ஈடுபட்டு இருக்க, அதுல நிவாரணம் கிடையாது. அந்த திருட்டு தொழில ஒருத்தர் ஈடுபட்டு இருக்கும்போது உடந்தையா இருந்தவர் இறந்து போயிட்டாருன்னா அவருடைய குழந்தைகளுக்கோ குடும்பத்துக்கோ நீங்க நிவாரணம் கொடுப்பீங்களா? அப்படி கொடுப்பதற்கு எந்த சட்டம் அனுமதிக்கிறதுன்னு தெரியல. அதனால இது அறம் சார்ந்து பார்த்தால் இந்த நிவாரணமே தப்பு, இந்த மாதிரி கொடுத்தது தப்புன்னு சொல்லலாம். மனிதாபிமான அடிப்படையில வந்தா ரைட்டுன்னு சொல்லிடலாம். இது ரெண்டு விதமான பார்வைகள். நேயர்களுக்கு எந்த பார்வை சரியோ அந்த பார்வையை எடுத்து. இதுல எனக்கு ரொம்ப முக்கியமாகப்படுவது என்னன்னா, இதுக்கு முன்னால ஜெயலலிதா பீரியட்ல டாஸ்மாக் எல்லாம் ரன் பண்ணிட்டு இருந்தப்போ இந்த மக்கள் கலை இலக்கிய குழுன்னு ஒண்ணு உண்டு, இந்த மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் குரூப். அவர்களெல்லாம் மாவோயிஸ்டுகள், மாக்கா ஈக்கா அப்படின்னு சொல்றது. அதை சார்ந்த கோவன் தாரை தப்பட்டையுடன் முழங்கி அவர் மதுவுக்கு எதிராக பாடல் பாடிக்கொண்டே இருப்பார். அது ரொம்ப பிரபலம். அவர்லாம் இப்ப எங்க போனார்னே தெரியல. அவர் பாடின அந்த ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு அப்படிங்கிற பாட்டு அன்னைக்கு ரொம்ப பிரபலம்.
ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயசில்ல உல்லாசம்.
இன்னைக்கு அந்த உத்தமி இல்லை, ஆனால் ஊத்தி கொடுப்பது தொடர்கிறது. ஆனால் அது எதிர்த்து பாடிய கோவனையும் காணும். அவர் எங்க போயிட்டார்? அவர் மாவோயிஸ்ட். ஒருவேளை அவருக்கு ஏதாவது அசைன்மெண்ட் போட்டு ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் காடுகள்ல அவருக்கு ஆபரேஷன்ல ஈடுபடுறதுக்கு ஏதாவது அசைன்மெண்ட் கொடுத்துட்டாங்களா? அங்கே ஏதாவது தஞ்சமடைந்து விட்டாரா? அவர் இப்ப எங்க இருக்காருன்னே தெரியல. டாஸ்மாகே எதிர்த்து பாடியவர் கள்ளச்சாராயத்தை எதிர்த்து பாட வேண்டாமா? மிஸ்டர் கோவன், நீங்கள் எங்கிருந்தாலும் வர வேண்டும். உங்களுடைய பாடல் இப்ப இருக்கிற திமுக அரசுக்கு எதிராகவும் ஒலிப்பதை மக்கள் கேட்க ஆர்வமாக இருக்கிறார்கள். ஏன்னா நீங்கள்லாம் மார்க்சிஸ்ட் போராளிகள், நீங்கள்லாம் மாவோயிஸ்ட் போராளிகள். எந்த அரசு இருந்தாலும் மதுவிலக்குக்காக பாடக்கூடியவர்கள், சாராயத்துக்கு எதிராகவும் கள்ளச்சாராயத்துக்கு எதிராகவும் டாஸ்மாக்கு எதிராகவும் கொடி தூக்கக்கூடியவர்கள். ஆனா இந்த 2021 தேர்தலுக்கு பிறகு நீங்க டோட்டலா அப்ஸ்காண்ட் ஆயிட்டீங்க. நீங்க எங்க இருக்கீங்க நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க. மிஸ்டர் கோவன், mic testing 1 2 3. மிஸ்டர் கோவன் எங்கிருந்தாலும் வரவும். அவருக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். அவரோட குரலை கேட்பதற்காக நாங்கள் ரொம்ப காத்திருக்கிறோம். தயவு செய்து அவர் மக்களுக்கு முன்னால திரும்ப ஆஜராகணும் தன்னுடைய பணியை. ஏன்னா அவர் மாவோயிஸ்ட் வேற, அவர்லாம் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தின்படி இருக்கக்கூடியவர், கட்சிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு சிந்திக்கக்கூடியவர். அதனால இப்போது நடப்பது திமுக அரசாக இருந்தாலும் தவறுகள் நடந்தால் தட்டி கேட்க வேண்டும் என்கிற தார்மீகம் கோவனுக்கு இருக்கும்னு நான் கொஞ்ச நெஞ்ச நம்புறேன். அதனால தலைமறைவாக இருக்கக்கூடிய கோவன் திரும்பவும் மக்கள் முன்னால அப்பியர் ஆகி தன்னுடைய தாரை தப்பட்டைகளுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து இந்த கள்ளச்சாராயத்துக்கு எதிராகவும் டாஸ்மாக்கு எதிராகவும் அதை நடத்தக்கூடிய அரசுக்கு எதிராகவும் அவர் பாட வேண்டும் அப்படின்னு அதை நாங்கள் கேட்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுகிறோம். கோவன், I welcome you.
இதில் இன்னொரு வேடிக்கை என்ன அப்படின்னா, போன வருஷம் ஜூன் 10ஆம் தேதி சிவகங்கை அருகே கத்துப்பட்டு கிராமத்தில் சுதந்திர போராட்ட வீரர் வாளுக்குவேலி அம்பலம் பிறந்த நாள் விழா நடந்தது. அதில் பங்கேற்று பேசிய ஐ பெரியசாமி அவர் பேசி முடித்ததுக்கப்புறம் செய்தியாளர்கள்ட்ட பேசினார். அப்போது அவர் ஒன்றை சொன்னார், அதுதான் வேடிக்கை. அது என்ன சொன்னார்னா, தமிழகத்தில் டாஸ்மாக் கடையெல்லாம் முறைப்படி செயல்படுகிறது, எனவே தமிழகத்தில் கள்ளச்சாராயம் என்பது அறவே இல்லை, ஏதோ ஒரு சம்பவத்தை வைத்துக்கொண்டு தமிழகத்தில் கள்ளச்சாராயம் உள்ளது என்று மிகைப்படுத்தி பேசக்கூடாது என்றார். இன்னைக்கு என்ன நடந்திருக்கு கள்ளக்குறிச்சியில் கொஞ்சம் பாருங்க. எவ்வளவு அப்பட்டமாக ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார் ஐ பெரியசாமி.
முறைகேடுகளை தொடர்ந்து நீட் தேர்வையே ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்திருக்கிறதே.
இந்த கோரிக்கை வியப்பளிக்கவில்லை, இதை எதிர்பார்த்ததுதான். இதை வச்சு ரொம்ப பெரிய அளவுல விஸ்தாரமாக தேசிய அளவுல பெரும் போராட்டங்களையும் அமளி துமளிகளையும் நிகழ்த்த வேண்டும், முன்னெடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிகளுடைய திட்டம். அவர்களுக்கு ஏற்றவாறு ஏதோ நீட்ல சில முறைகேடுகள், வினாத்தாள் கசிவு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் நடந்திருக்கின்றன. ஆனால் மத்திய அரசு தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிக்கவில்லை. நேற்றைக்கு அதிரடியாக ஒரு சட்டம் இயற்றி இருக்கிறது. அந்த சட்டம் அமலுக்கு வந்திருக்கிறது. அமலுக்கு வந்து அந்த சட்டத்தின்படி நீட் தேர்வு முறைகேட்டில் யார் ஈடுபட்டாலும் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை, 1 கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அவ்வளவு முக்கியமான சட்டத்தை இம்மிடியட்டா இயற்றி அதை நடைமுறைக்கும் கொண்டு வந்திருக்கிறார். இப்போ அதே போல இன்னொரு விஷயம், இந்த நீட் தேர்வு நடத்தக்கூடிய நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சியினுடைய தலைவர் சுபத்குமார் என்பவர் அதிரடியாக நீக்கப்பட்டிருக்கிறார். காத்திருப்போர் பட்டியல வைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு பதிலாக வர்த்தக மேம்பாட்டுத்துறை தலைவர் பிரதீப் சிங் கரோலா என்பவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். எல்லாம் அதிரடியா நடக்குது, உடனுக்குடனே நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
அதோடு மட்டுமல்ல, போட்டித் தேர்வுகளை சீரமைக்க இந்திய விண்வெளி ஆய்வு மைய, அதாவது இஸ்ரோவினுடைய முன்னாள் தலைவர் கே ராதாகிருஷ்ணன் தலைமையில் 7 பேர் கொண்ட உயர்நிலை குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது.
இவ்வளவு சுறுசுறுப்பா வேற யாரும் செயல்பட்டதில்லை. எல்லா இடங்கள்லையும் முறைகேடுகள் நடக்கும். அதுக்காக முறைகேடுகள் நியாயப்படுத்த மாட்டோம், அதை தடுப்பதற்கான நடவடிக்கையை தான் நம்ம பார்க்கணும். ஆனால் இதை ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு நீட் தேர்வையை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு பக்கம் கோரிக்கை, இன்னொரு பக்கம் நீட் தேர்வு முறையை அந்த சிஸ்டத்தையே க்ளோஸ் பண்ணணும், திரும்ப பழையபடி மதிப்பெண் அடிப்படையில் இடம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை. இந்த ரெண்டு விதமான கோரிக்கைகள் ரெக்கை கட்டி பறக்கின்றன. இல்ல டிஎம்கே இது போன்ற கட்சிகள் எல்லாம் அந்த நீட் தேர்வு முறையே ரத்து செய்யப்பட வேண்டும் என்று கோருகின்றன.
ஆனால் மற்ற மாநிலங்கள்ல இப்போது நடந்த இந்த முறை நடந்திருக்கிற நீட் தேர்வையே ரத்து செய்ய வேண்டும் என்று கோருகிறார்கள். அந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் நிராகரித்திருக்கிறது. அதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இப்போ நம்முடைய நிலைப்பாடு என்ன, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதே போல முறைகேடுகள் பள்ளி தேர்வுல நடந்திருக்கு. பல தடவை நம்ம செய்தியை படிச்சிருக்கோம். பல்கலைக்கழக தேர்வு வினாத்தாள் கசிந்திருக்கிறது. அதே போல கசியாத காலகட்டங்கள்ல எங்க விடைகளை திருத்துறாங்களோ அந்த மையத்திலேயே சில பேர் ஊடுருவி தங்களுக்கு சாதகமாக மதிப்பெண் போட வைத்திருக்கிறார்கள். சோ திருத்தினதுல ஊழல் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம். பல ஆண்டுகளுக்கு முன்பு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல இது சம்பந்தப்பட்ட ஒரு இஷ்யூ ரொம்ப பெரிய அளவுல ஓடிட்டு, அது ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால் நினைக்கிறேன். இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இப்ப இதுக்காகலாம் பள்ளி தேர்வு முறையே ரத்து செஞ்சிருவோமா, பல்கலைக்கழக தேர்வு முறையை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு கோரினால் அது எவ்வளவு அர்த்தமுள்ளதாக இருக்குமோ அது போலத்தான் இங்க முறைகேடு நடந்திருக்கிறது என்பது உண்மை. அதை தர்மேந்திர பிரதான் உள்பட எல்லோரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எந்தெந்த இடத்துல முறைகேடு நடந்திருக்குங்கிறதையும் அவர் சொல்லி இருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இனி முறைகேடு நடக்கக்கூடாது என்பதை உறுதிப்படுத்துவதற்கான சட்டங்கள் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. இது தொடர்பா இப்ப நேற்றைக்கு யூபி நொய்டால ரவி அத்ரி என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த ரவி அத்ரி அப்படிங்கிறவர் வந்து சால்வர் கேங் அப்படிங்கிற ஒரு இணையதள குழுவுல இணைந்து இந்த மாதிரி வினாத்தாள்களை கசிய விடுறது, அதற்கான விடைகளை பதிவேற்றம் செய்வது, இது போன்ற காரியங்களில் ஈடுபட்டு இருக்கிறார். நீங்க அவருடைய ஸ்டோரியை பார்த்தா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அவர் வந்து 2007ல அவர் ராஜஸ்தான்ல இருக்க கோட்டாவுக்கு அவங்க பெற்றோரால் அனுப்பப்பட்டு அங்க மெடிக்கல் காலேஜ் என்ட்ரன்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணவர். அவர் தொடர்ந்து முயன்று 2012ல அவருக்கு ஹரியானால இருக்கக்கூடிய ரோத்தக்ல இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் காலேஜில் அவருக்கு சீட் கிடைக்கிறது. அவர் வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட். ஒழுங்கா தேர்வு எழுதிக்கிட்டே வந்த அந்த ரவி அத்ரி 4வது வருஷம் அவர் தேர்வே எழுதல. 4வது வருஷத்துல இருந்து அவர் என்னன்னா மற்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கு பினாமியாக போலி பெயர்களில் தேர்வு எழுத தொடங்கினார். ஏன்னா ஒரு தடவை பெர்ஃபெக்டா தேர்வு எழுதி கொடுத்துட்டு வந்துட்டா வெளியில வந்துட்டா 5 லட்சம் 10 லட்சம்னு காசு, அலுப்பே இல்லாமல் ஒரு தேர்வு எழுதி அந்த ஆண்டு முழுமைக்கு என்ன சம்பாதிக்கணுமோ அதை சம்பாதிச்சுட்டு போயிடலாம். அதனால அவர் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்டா தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கிய ரவி அத்ரி கடைசியில மற்ற மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பினாமியாக எழுதக்கூடிய ஒரு நிழல் மாணவனாக மாறினார்.
அவரை இதுக்கு முன்னால டெல்லி போலீஸ் இதே மாதிரியான விஷயங்களுக்காக கைது செய்து அப்புறம் விடுதலை செய்திருக்கிறார். இப்ப அவர் மீண்டும் மாட்டி இருக்கிறார், அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சோ நடவடிக்கைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படிங்கிறப்போ ஒரு என்டையர் சிஸ்டத்தையே வேண்டாம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல அறிவுடைமையாகும்? இப்ப நாம வந்து இப்ப கேட்கிறப்போ ஒண்ணு சொல்லலாம், அப்படின்னா நீட் தேர்வுங்கிறது எதுக்கு தேவை? நீட்டே தேவையில்லை, இல்ல நீட் எதுக்காக வேணும் அப்படின்னு ஒரு அடிப்படையான கேள்வி. ஆக்சுவலா இது வந்து புரியாமல் கேட்கப்படுகிற ஒரு கேள்வி. நீட் ஏன் தேவைப்படுது அதை முதல்ல புரிஞ்சுப்போம். இந்தியா முழுமைக்கும் ஒரே சிலபஸ் தான் அப்படின்னு இருந்தால் நீட்டுக்கு வேலையே கிடையாது, நீட் தேர்வே தேவையற்றது. ஆனா இந்தியா முழுவதும் வெவ்வேறு சிலபஸ் இருக்கு. ஸ்டேட் போர்டு சிலபஸ் இருக்கு, சிபிஎஸ்சி சிலபஸ் இருக்கு, ஐசிஎஸ்சி சிலபஸ், கேம்பிரிட்ஜ் சிலபஸ், இன்னும் பல ஆங்கிலோ இந்தியன் அது ஒரு தனி சிலபஸ், இப்படி ஏகப்பட்ட சிலபஸ் இருக்கு. இதுல ஒரு சிலபஸ்ல படிக்கிறவங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கு மார்க்கை ஸ்கோர் பண்றது, இன்னொரு சிலபஸ்ல படிக்கிறது ரொம்ப டஃப்பா இருக்கு. இப்படி பல்வேறு விஷயங்கள் ஓடிக்கொண்டு இருக்கின்றன. அப்படிங்கிறப்போ மதிப்பெண் அடிப்படையில போடுறது, மதிப்பெண் அடிப்படையில தான் மெடிக்கல் காலேஜில் சீட் கொடுக்கப்படும் அனௌன்ஸ் பண்ணிட்டா முழுக்க முழுக்க ஸ்டேட் போர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் மெடிக்கல் காலேஜுக்கு போக முடியும். ஏன்னா கம்பேரிட்டிவ்லி சிபிஎஸ்சியை காட்டிலும் state board syllabus easy, ICSE சிலபஸோட compare பண்ணா ரொம்ப ஈஸி, கேம்பிரிட்ஜ் சிலபஸோட கம்பேர் பண்ணா ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்படிங்கிறப்ப எல்லோருமே இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஆனால் மதிப்பெண் அடிப்படையிலனா ஒரு குறிப்பிட்ட சிலபஸ் படிச்சவங்களுக்கு மட்டுமே நியாயம் செய்யக்கூடியதாக மாறிவிடும். அப்படின்னா மற்ற சிலபஸ்ல படிச்சவங்க என்ன பண்ணுவாங்க? அல்ல மெடிக்கல் காலேஜ் ஆஸ்பிரன்ஸ் இருக்க மாட்டாங்களா? இப்போ அவர்களுக்கு என்ன நியாயம்? அப்போ ஒரு லெவல் பிளேயிங் இருக்கணும். அந்த லெவல் பிளேயிங்காக எல்லோருக்கும் பொதுவாக ஒரு என்ட்ரன்ஸ் தேர்வு நடத்தப்படுகிறது. நீ எந்த சிலபஸ்ல வேணாலும் படிச்சுக்க, நான் நடத்துற என்ட்ரன்ஸ்ல நீ மார்க் வாங்கினியா உனக்கு சீட்டு உண்டு, இவ்வளவுதான். சோ இந்த என்ட்ரன்ஸ் அப்படிங்கிற ஒரு பொதுவான தேர்வு முறை தேவைப்படுவதற்கு காரணமே இந்தியால ஏராளமான சிலபஸ் இருப்பதுதான். அப்போ ஒரு லெவல் பிளேயிங்காக இந்த என்ட்ரன்ஸ் தேவைப்படுகிறது. அதனால வெவ்வேறு விதமான ஏராளமான சிலபஸ் இருக்கும் வரை இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஏதோ ஒரு விதத்தில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இதை தவிர்க்க முடியாது. அதுக்காகத்தான் நீட்டே கொண்டு வந்தது. இந்த நீட்டை நாம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த முறைகேடுகளை களைவது எப்படி, அதற்கான வழிவகைகளை பார்க்கணும். அதை விட்டுவிட்டு அந்த முறைகேடுகளை பத்தி எல்லாமே இதை ஒரு அரசியலாக்கி மோடி இது பற்றி ஏன் பேசவில்லை, மோடி பதவி விலக வேண்டும்னா அர்த்தமே இல்லாம இருக்கு.
எல்லா இடத்துலயும் ஏதோ லேப்ஸா இருக்கும். இப்போ வந்து கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய விபத்து நடந்திருக்கிறது. அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட 54 பேர் இறந்து போய் விட்டார்கள்னு தகவல் வருது. இது என்ன வேணும்னேவா முதல்வர் மற்றவங்களும் செஞ்சுட்டு இருப்பாங்க, இந்த குடி குடின்னு? இல்ல. இப்ப அதற்கு பொறுப்பேற்று முதல்வர் பதவி விலகணும், இன்னார் பதவி விலகணும்னா எதிர்கட்சிகள் ஏற்றுக்கொள்ளுமா? இது ஒரு அர்த்தமற்ற கோரிக்கை. அதனால ஆக்கப்பூர்வமா இந்த நீட் என்கிற தேர்வை முறைகேடுகள் இல்லாத ஒரு பர்ஃபெக்டான ஒரு தேர்வாக நடத்துவதற்கு என்ன ஆலோசனை உண்டோ அதை பொறுப்புள்ள எதிர்கட்சிகள் முன்வைக்க வேண்டும். அதை ஒரு அறிக்கையா சமர்ப்பிக்கட்டும், அதை நாம பார்க்கலாம். அதை விட்டுட்டு நீட் தேர்வை வச்சு எந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுக்கலாம், இதை வச்சுட்டு இப்ப இருக்கிற இந்த கவர்மெண்ட்டை டீஸ்டபிளைஸ் பண்றதுக்கு பார்க்கலாமா அப்படின்னு யோசிக்கிறது அர்த்தமற்றது. அது எதிர்கட்சிகள் தங்களுடைய பொழுதையும் வீணடித்து அரசுடைய நேரத்தையும் வீணடிப்பதற்கு சமமானது.
டெல்லியின் குடிநீர் பற்றாக்குறையை வைத்து கேம் ஆடுகிறதா கெஜ்ரிவால் அரசு?
நான் பலமுறை சொல்லியிருக்கேன், அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஆபத்தான ஒரு அரசியல்வாதி இந்தியாவில் வேறு யாரும் கிடையாது. இதுக்கு முன்னால ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கப்பட வேண்டிய பாடப்புத்தகங்கள், லட்சக்கணக்கான பாடப்புத்தகங்கள் விநியோகிக்கப்படாமல் இருந்தன. அது கோர்ட்டு கேஸ்ன்னு போறப்போ ஏன் என்ன விநியோகிக்கல அப்படிங்கிற கேள்விக்கு முதல்வர் வந்து உள்ள இருக்கிறார், அவர் வந்து சைன் பண்ண வேண்டியது பாக்கி இருக்கு, அதனால அப்படின்னு சொல்லி கொண்டு போனார். அதாவது அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால மோடி உள்ள வச்சுட்டாரு, அதனால எதுவும் நடக்கல, அதனால உங்களுக்கு பாட புத்தகம் இல்லை அப்படின்னு சொல்லி மக்களை நம்ப செய்து இந்த புத்தகம் தங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற அந்த கோபத்தை மோடிக்கு எதிராக திருப்பி விடுவது. இப்ப அதே உத்தியத்தான் குடிநீர் விஷயத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் கையாளுகிறார். ஆக்சுவலா இந்த குடிநீர் துறை அப்படிங்கிறது, நீர் வழங்கல், இது எல்லாம் மாநில அரசு கீழே வருகிறது. இப்ப வேண்டுமென்றே மாநில அரசு செயல்படாமல் இருக்கிறது. இப்ப அங்க குடிநீர் பற்றாக்குறை தலைவிரித்து ஆடுகிறது. இப்படி தலைவிரித்து ஆடக்கூடிய சூழ்நிலையில அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பு என்ன செய்யும் அப்படின்னா, இப்ப இவர் மட்டும் முதல்வரா வெளியில உட்கார்ந்து இருந்தார்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இது போன வருஷம் இருந்ததா, அதுக்கு முந்தின வருஷம் இருந்ததா, இப்ப மட்டும் ஏன் வருது? மோடி அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள வச்சுட்டாரு, அதனால இதத்தான் அவங்க சொல்ல போறாங்க. சோ அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில இருந்தா எல்லாமே சரியா நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அரசியலுக்கு வலு சேர்க்கும் முயற்சியில் ஆம் ஆத்மி ஈடுபட்டு வருகிறது. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள போறப்ப என்ன சொல்லிட்டு போனார்? நான் ஜெயிலுக்குள் இருந்தும் ஆட்சி செய்வேன் அப்படின்ட்டு. இப்ப ஜெயிலுக்குள்ள இருக்க ஆட்சி செய்யணுமா இல்லையா? இன்னைக்கு அவங்க என்ன மாத்தி சொல்றாங்கன்னா, அவர் ஜெயிலில் இருப்பதால் எங்களால் ஆட்சி செய்ய முடியும், ஜெயில இருக்கிறதுனால ஆட்சி செய்ய முடியலன்னா அவரை ரிசைன் பண்ண சொல்லுங்க, வேற ஒருத்தர் முதல்வர் ஆக்குங்க. இதுக்கு முன்னால ஜெயலலிதா கூட தான் அரெஸ்ட் ஆயிருந்தாங்க, சிறைக்கு போனாங்க. சிறைக்கு போறப்போ அவங்க உடனே ரிசைன் பண்ணாங்க, இன்னொருத்தரை முதல்வராக தேர்ந்தெடுத்தார். அதே போலத்தான் ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரனை அரெஸ்ட் பண்ணாங்க, இன்னொருத்தர் அவங்க முதல்வர் ஆக்கியிருக்காங்க. ஏன் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் முதல்வர் ஆக்க மாட்டேங்கிறார் இன்னொருத்தரை? அதற்கு காரணம், அவர் கட்சியில் இருக்க எவர் மீதும் அவருக்கு நம்பிக்கை கிடையாது. யாராவது ஒருத்தரை முதல்வர் ஆக்கினா அதுக்கப்புறம் தன்னுடைய கையை விட்டு ஆம் ஆத்மியும் போய்விடும், அரசும் போய்விடும் என்று அவர் பயப்படுகிறார். அதனால எவருக்கும் அவர் வந்து முதல்வர் பதவி வழங்க மாட்டேன் என்கிறார். அதே நேரத்துல ஜெயில இருக்கிறதுனால அவரால் ஆட்சி செய்யவும் முடியாத சூழ்நிலை. இப்ப இதை எப்படி பயன்படுத்தி ஒரு கேம் ஆடுறது, அரசியலுக்கு பயன்படுத்துறது அப்படின்னு அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். சோ இந்த விதமான அரசியல் எடுபடாது என்பதை ஏற்கனவே மக்களவை தேர்தல் உணர்த்தி இருக்கிறது. இவ்வளவெல்லாம் கேம் ஆடியும் காங்கிரஸோட அலையன்ஸ் வச்சும் டெல்லியில 7க்கு 7 தொகுதி பிஜேபி வென்றது, இதை மறந்து விடக்கூடாது. அப்படிங்கிறப்போ ரொம்ப ஒரு கீழ்த்தரமான உத்திகளை பயன்படுத்துவது, ஒரு மலிவான பிரச்சாரத்தை மேற்கொள்வது, இதெல்லாம் இனி நிச்சயமா தீர்வாக இருக்க முடியாது. இதற்கு ஒரே ஒரு தீர்வு தான் உண்டு. அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். ஆம் ஆத்மியில் இருக்கக்கூடிய அடுத்த நிலை தலைவர் ஒருவரிடம் அந்த பொறுப்பை அவர் ஒப்படைக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் ஆம் ஆத்மி ஜெயிப்பதே கடினமாகி. ஏன்னா இப்ப ஏற்படக்கூடிய கோபம் ஆம் ஆத்மிக்கு எதிராகத்தான் திரும்பும், அதை மறந்துவிடக்கூடாது. பட் இதையெல்லாம் அரவிந்த் கெஜ்ரிவால் உணர்ந்து செயல்படுவாரா இல்லையா அப்படின்னு தெரியாது. அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஒரு மோசமான அரசியல்வாதியை நீங்க பார்க்க முடியாது. இதை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். ரொம்ப ரொம்ப ஆபத்தான அரசியல்வாதி. எல்லாவற்றிலும் அவர் வந்து நாடகம் ஆடுவதற்கு தயாராக இருக்கக்கூடியவர். இந்த முறை அடுத்த நாடகத்துக்கு அவர் தயாராகி கொண்டிருப்பார் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.